Dear tenth standard students, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சமூக அறிவியலில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு நான் எனக்கு பயமாக இருக்குது, படிக்கலை, என்ன கொஷின் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக நான் மார்க் பண்ணி கொடுக்குற கொஷின்ஸை படிச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, எக்ஸாமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அலகு ஒன்று, முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். பேஜ் நம்பர் பதினேழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையளிக்கவும். First question, second question, third, fourth, fifth, six, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். இது வந்து ரிப்பீட்டட் கொஷின். நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டிருந்தா அது ரிப்பீட்டட் கொஷின், அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளிக்கவும் வந்து first question, second question, fourth question important question. அடுத்து வரைபட வரப்ப வரைபட பணி வந்துட்டு நீங்கள் மா கம்பல்சரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? செகண்ட் லெசன், இரு இரு உலகப் போர்களுக்கு இடையில் உள்ள உலகம். பேஜ் நம்பர் முப்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முப்பதில் சுருக்கமான விடையலியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து, சரிங்களா? ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இம்பார்ட்டன்ட் போட்டிருக்குது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. டாலர் ஏகாதிபத்தியம் தெளிவுபட விளக்குக, சரிங்களா? அடுத்து வந்துட்டு விரிவான விடையளிக்கவும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேர்டு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின் பார்த்துக்கோங்க. ஜெர்மனியில் ஹிட்லரின் எழுச்சிக்கு இட்டு சென்ற சூழ்நிலையை கண்டறியவும். அடுத்து தேர்ட் லெசன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர். பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் சுருக்கமான விடையளிக்கவும். ஃபஸ்ட்டு தேர்டு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து, சரிங்களா? விரிவான விடையளிக்கவும்ல வந்து ஃபஸ்ட்டும் செகண்டும் நான் இன்ட்டு போட்டு மார்க் பண்ணியிருக்கிறது வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின் மார்க் பண்ணிக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வரைபடம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்த லெசன் ஃபோர், இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம். பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி ஏழில் வந்துட்டு கீழ்காணும் சுருக்கமான விடையலியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் கொஷின், மாவோவின் நீண்ட பயணம் பற்றி குறிப்பு வரைக. அடுத்து வந்துட்டு மூணாவது கொஸ்டின், பா பாக்தாத் உடன்படிக்கை பற்றி அறிந்ததை எழுதுக. மார்ஷல் திட்டம் என்றால் என்ன, நாலாவது கொஸ்டின். இதெல்லாமே ஹாஃப் இயர்லி கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. விரிவான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய குழுமம் எவ்வாறு ஐரோப்பிய ஒன்றியமானது என்ற வரலாற்றை எழு எடுத்தியம்புக, சரிங்களா? அடுத்து லெசன் அஞ்சு, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. கீழ்காணும் வினாக்களுக்கு சுருக்கமான விடையளிக்கவும். செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து பார்த்துக்கோங்க. ச சமூக சீர்திருத்தங்களுக்கு மகாதேவ் கோவிந்த் ரா ராணாடேயின் பங்களிப்பை குறிப்பிடுக. ராமலிங்க அடிகளின் சீர்திருத்தங்கள் குறித்து சிறுகுறிப்பு வரைக. நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். அதில் மூணு நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து விரிவான விடையளிக்கவும்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு தேர்டு தேர்டு இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. லெசன் சிக்ஸ், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்.
பேஜ் நம்பர் எழுபத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளிக்கவும். First question, second question, third, first, second, third, fifth question important question. அதாவது பாளையக்காரர்களின் கடமைகள் யாவை? கிழக்கு மற்றும் மேற்கில் அமையப்பெற்ற பாளைய பாளையங்களை கண்டறிந்து கண்டறிந்து எழுதுக. அடுத்து வந்து களக்காடு போரின் முக்கியத்துவம் யாது? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று முக்கிய கூறுகளை தருக. சரிங்களா? அடுத்து விரிவான விடையளிக்கும்ல பார்த்தீங்கன்னா first, third important, first very very important repeated question. அடுத்து லெசன் செவன், கா காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். பேஜ் நம்பர் நைன்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையளிக்கவும். First, second, third, fourth, fifth இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். அதில் நான் மார்க் பண்ணியிருக்கிறத வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கோங்க. டூ மார்க்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. விரிவான விடையளிக்கும்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? அடுத்து தேசியம் காந்திய காலகட்டம் அலகு எட்டு, பேஜ் நம்பர் நூற்றி பன்னெண்டு நூற்றி பன்னெண்டு எடுத்துக்கோங்க. First, second, fourth, fifth. First வந்து ஜாலியான் வாலா பாக் படுகொலை பற்றி விவரிக்கவும். அடுத்து செகண்ட் வந்து கிலாபாத் இயக்கம் பற்றி குறிப்பு வரைக. அடுத்து தேர்டு கிடையாது, ஃபோர்த்து படிச்சுக்கோங்க. Important question, repeated question. Simon குழு புறக்கண புறக்கணிக்கப்பட்டது ஏன்? அடுத்து வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஷின், அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், முழுமையான சுயராஜ்யம் என்றால் என்ன? அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின், சிக்ஸ்த்து விட்டுருங்க. செவன்த் வந்து இம்பார்ட்டன்ட், பூனா ஒப்பந்தத்தின் கூறுகள் யாவை? அடுத்து விரிவான விடையளிக்குங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அலகு ஒன்பது. அடுத்து பேஜ் நம்பர் வந்து நூற்றி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபஸ்ட்டும் செக ஃபஸ்ட்டும் செகண்டும் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மிதவாத தேசியவாதிகளின் பங்களிப்பை பட்டியலிடுக. திருநெல்வேலி எழுச்சி பற்ற ஒரு பற்றி ஒரு குறிப்பு வரைக. சரிங்களா? இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து விரிவான விடையளிக்கும்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, செகண்ட் வந்து ரிப்பீட்டட் கொஷின், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து அலகு பத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளிக்கும்ல வந்து ஃபஸ்ட்டு, தேர்டு, அடுத்து ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து. சரிங்களா? First, third, fifth, sixth. First question என்ன? தமிழ் மறுமலர்ச்சி குறித்து சிறுகுறிப்பு வரைக. மூணாவது கொஸ்டின் வந்து தங்களுடைய எழுத்துக்களின் மூலம் தமிழ் இலக்கியத்தின் புத்துயிர்ப்புக்கு பங்களிப்பு செய்த ஆளுமைகளை பட்டியலிடவும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை உரிமை சங்கத்தால் வெளியிடப்பட்ட செய்தித்தாள்களின் பெயர்களை குறிப்பிடுக. அடுத்த ஆறாவது கொஸ்டின் பெரியாரை ஒரு பெண்ணியவாதியாக மதிப்பிடுக. சரிங்களா? இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின், இந்த மார்க் பண்ணி இன்ட்டு போட்டிருக்கிறது வந்து ரிப்பீட்டட் கொஷின், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்துட்டு நூற்றி முப்பத்தி நாலாவதுல வந்து அதை விரிவான விடையளிக்கும்ல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மூணாவது இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து புவியியல். புவியியலில் வந்துட்டு அலகு ஒன்று இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று காரணம் கூறுக படிச்சுக்கோங்க. காரணம் கூறுக வந்துட்டு எப்போவுமே எல்லாமே நம்ம படிக்கணும். வேறுபடுத்துக அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த கொஷின் வேணால் நம்ம கேட்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இதை கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. வேறுபடுத்துக, காரணம் கூறுக, இது எல்லாமே நம்ம எப்போவுமே படிச்சுக்கணும். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சுருக்கமான விடையளியில் வந்து first question important repeated, second question important, அடுத்து ஃபோர்த் இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் இம்பார்ட்டன்ட். ஒரு பத்தியில் விடையளிக்கவும், அது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து வரைபட பயிற்சி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் எல்லா லெசன்ஸ்லேயுமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். எல்லா லெசன்ஸ்லேயும் வந்து எந்த லெசன் நீங்கள் எடுத்து படித்தாலும் ஒன் மார்க் தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்துட்டு எதையும் மிஸ் பண்ணிட வேணாம். நமக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு மார்க் வேணும் அப்படின்னா ஒன் மார்க் எப்போவுமே நீங்கள் தரவாக இருக்கணும். அப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஃபுல்லாக படிக்கணும். அலகு ரெண்டு இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு பாருங்கள். பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டில் வந்துட்டு சுருக்கமான விடையளிக்கும் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபிஃப்த்து, அடுத்து சிக்ஸ்த்து, செவன்த்து. காலநிலையை பாதிக்கும் காரணிகளை பட்டியலிடுக. வெப்பக்குறைவு விகிதம் என்றால் என்ன? ஜெட் காற்றோங்கள் காற்றோட்டங்கள் என்றால் என்ன? பருவ காற்று இது கிடையாது, ஃபோர்த்து கிடையாது, ஃபிஃப்த்து வந்து இருக்குது. இந்தியாவின் நான்கு பருவ காலங்களை குறிப்பிடுக. சிக்ஸ்த்து வந்து பருவமழை வெடிப்பு என்றால் என்ன? என்றால் என்ன அப்படின்றத வந்து நம்ம மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஏழாவது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அதிக மழை பெறும் பகுதிகளை குறிப்பிடுக. அடுத்து வந்துட்டு நைன்த்து கொஷின், எட்டாவது கிடையாது, நைன்த்து கொஷின் பார்த்துக்கோங்க. இந்தியாவில் உள்ள உயிர்கோள்கள் உயிர்கோள காப்பகங்கள் ஏதேனும் ஐந்தினை எழுதுக. சரிங்களா? அப்புறம் வேறுபடுத்துக வந்து ஃபஸ்ட்டும் தேர்டும் படிச்சுக்கோங்க. காரணம் கண்டறிகளை வந்து செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையளிக்கும்ல வந்துட்டு ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அலகு மூணு இந்திய வேளாண் இந்தியா வேளாண்மை. சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கொஸ்டின் மண் வரையறு. வரையறு கொஸ்டின் எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. எல்லா லெசன்ஸ்லையுமே மேக்ஸிமம் வந்து வரையறு என்றால் என்ன இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்கள் அதை கண்டிப்பாக படிச்சுக்கணும். ரெண்டாவது கொஸ்டின் வந்து இந்தியாவில் காணப்படும் மண் வகைகளின் பெயர்களை பட்டியலிடுக. அடுத்து நாலாவது வந்து வேளாண்மை வரையறு. அடுத்து ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து காரணம் கூறுக ரெண்டுமே படிச்சுக்கணும். வேறுபடுத்துக ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க, மூணாவது படிச்சுக்கோங்க, நாலாவது படிச்சுக்கோங்க. பத்தி அளவில் விடையளி விடையளியில் வந்துட்டு வந்து first question, third question important. சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலகு நாலு இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். சுருக்கமான விடையளி பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் சுருக்கமான விடையில third first third fourth fifth seventh. அடுத்து வேறுபடுத்துகள் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. ஒரு பத்தியில் விடையில் வந்துட்டு ரெண்டாவது கொஸ்டின். அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா ஐந்து இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி பத்து எடுத்துக்கோங்க. இரநூத்தி பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம்பெயர்வு என்றால் என்ன, அதன் வகைகளை குறிப்பிடுக. அடுத்து வந்து ரெண்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மேலே நூ இரநூத்தி பதினொன்று பக்கத்தில் நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆறாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வேறுபடுத்துக. இதில் வந்து first second fourth important fifth important. ஒரு பத்தியில் விடையளிக்கணும்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் தேர்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து அலகு ஆறு தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். பேஜ் நம்பர் வந்துட்டு இரநூத்தி முப்பது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமான விடையளிக்கும் தமிழ்நாட்டின் எல்லை எல்லைகளை குறிப்பிடுக. அடுத்து வந்து தேரி என்றால் என்ன. அடுத்து நாலாவது கொஷின் தமிழ்நாட்டின் முக்கிய தீவுகளை குறிப்பிடுக. அடுத்து ஐந்தாவது கொஷின். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆறாவது கொஷின் ஏழாவது கொஷின். அடுத்து வேறுபடுத்துக. அடுத்து கீழ்கண்டவற்றிற்கு காரணம் கூறுக. ஃபஸ்ட்டு செகண்டு பத்தி அளவில் விடையளிக்கவும் வந்து செகண்டு தேர்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெசன் ஏழு தமிழ்நாடு மானுட புவியியல். அடுத்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு பக்கம் எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளிக்கவும் first second third fourth fifth இது எல்லாமே important question. Half yearly question பேப்பரில் ரிப்பீட்டட் கொஷின் இதெல்லாமே. வேறுபடுத்துகளை வந்துட்டு ஃபஸ்ட்டும் தேர்டும். அடுத்து வந்து கீழ்கண்டவற்றுக்கு காரணம் கூறுக வந்து ஃபஸ்ட்டும் செகண்டும். அடுத்து பத்தி அளவில் விடையளிக்க வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். ஸோ எல்லாமே நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா அப்போ நான் நீங்கள் எல்லாமே கம்பல்சரி படிச்சுக்கணும். ஸோ அடுத்து நம்ம குடிமையில் பார்க்க போகிறோம். அடுத்து ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா குறுகிய விடை தருக. First second half yearly question. So அடுத்து தேர்டு ஃபோர்த்து இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து சிக்ஸ்த்து செவன்த்து இம்பார்ட்டன்ட் கொஷின். விரிவான விடை தருக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டு நடுவண் அரசு. அடுத்து இரநூத்தி எழுபத்தி மூணு பக்கம் எடுத்துக்கோங்க. கீழ் காணும் வினாக்களுக்கு சுருக்கமான விடையில ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து. நீங்கள் இப்போயே நல்லா ப்ரிப்பேர்ட் ஆகிக்கோங்க எக்ஸாம்ஸ்க்கு. நம்ம ஓரளவு நல்லா இந்த ரிப்பீட்டட் கொஷின்ஸே நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து நம்ம நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி நாலு ரெண்டாவது கொஷின் மூணாவது கொஷின் விரிவான விடையலில். அடுத்து மாநில அரசு மூணாவது லெசன்.
இரநூத்தி எண்பத்தி நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது கொஷின். அடுத்து விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்டும். அடுத்து நாலாவது லெசன் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுருக்கமான விடையளியில் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு, அடுத்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து. அடுத்து விரிவான விடையளிக்கோங்கள பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டும் செகண்டும் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது லெசன் இந்தியாவின் சர்வதேச உறவுகள். பேஜ் நம்பர் முந்நூற்றி ஏழு எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளிக்கோங்கள வந்துட்டு பார்த்தீங்கன்னா first second fourth sixth seventh. விரிவான விடையளிக்கோங்கள வந்துட்டு ஃபஸ்ட்டும் செகண்டும். அடுத்து வந்துட்டு பொருளியல் லெசன் ஒன் அலகு ஒன்று மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம். பேஜ் நம்பர் வந்து முந்நூற்றி பத்தொம்போது எடுத்துக்கோங்க. முந்நூற்றி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து. அடுத்து வந்து செவன்த்து வந்து சிறு குறிப்பு வரைக. கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டின். அடுத்து பேஜ் நம்பர் வந்து முந்நூற்றி இருபது எடுத்துக்கோங்க. முந்நூற்றி இருபதில் பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது question important question page number முந்நூற்றி இருபதில். அடுத்து அலகு ரெண்டு உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். பேஜ் நம்பர் முந்நூற்றி இருபது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி ஃபஸ்ட்டு செகண்டு ஃபிஃப்த்து செவன்த்து. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. பன்னாட்டு நிறுவனங்களின் எம்என்சி நன்மைகள் மற்றும் தீமைகளை சுருக்கமாக எழுதுக. உலக வர்த்தக அமைப்பு பற்றி எழுதுக. உலக உலகமயமாக்கலின் சவால்களை எழுதுக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெசன் த்ரீ உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து. குறுகிய விடையளிக்கவும். பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. எஃப்ஏஓ உடன்ப எஃப்ஏஓவின் படி உணவு பாதுகாப்பை வரையறு. அடுத்து செகண்ட் கொஷின், இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபிஃப்த் கொஷின் ஹாஃப் இயர்லி கொஷினில் இருக்குது. ஸோ கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. ரெண்டும் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து லெசன் ஃபோர் அரசா அரசாங்கமும் வரிகளும். பேஜ் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளியில் வந்துட்டு first second third fourth sixth first second third fourth fifth. அடுத்து வந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. அடுத்து அலகு அஞ்சு தமிழ்நாட்டில் தொழிற்துறை தொகுப்புகள்.
பேஜ் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி, ஃபஸ்ட்டு செகண்டு இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது, ஆறாவது, ஏழாவது லெசன் இம்பார்ட்டன்ட். அடுத்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடையளி, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டட் கொஷின், தேர்ட் கொஷின், அதாவது தொழில் முனைவோரின் பங்கினை பற்றி விளக்குக. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக, வரையறு என்றால் என்ன, இந்த டூ மார்க்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. காரணம் கூறுக, வேறுபடுத்துக, இது எல்லாமே படிச்சுக்கோங்க. நம்ம மார்க் பண்ணி கொடுத்த எல்லா கொஷின்ஸையுமே ஒன்று விடாமல் ஆல்ரெடி நம்ம செலக்டடாக தான் மார்க் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் ரிப்பீட்டட் கொஷினை மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு கம்பல்சரி எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. மார்க் பண்ண கொஷின்ஸை மேப் வந்து எல்லா மேப்பையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீங்கள் கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுக்க முடியும், ஷுவர். கண்டிப்பாக நம்ம சேனலில் வேறு ஏதாவது மேக்ஸ் சம்மந்தமாக டவுட் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Ninth, eighth students, tenth students இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? Keep supporting. Thank you for வாட்சிங் அண்ட் எக்ஸாம்ஸ் சூப்பராக பண்ணுங்கள். Thank you.